அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆஜி சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வதினையே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பா ஏகாம்பரநாத சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகெங்கும் வாழக்கூடிய குபேரன் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் காண இருக்கின்றோம். அதுக்கு முன்பாக உலகெங்கும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்களை எல்லாம் வல்ல நம்ம அன்னைய வாராகி தேவிக்கு ஆலயம் கட்ட வேண்டும், வாராகி ஆசிரமம் அமையணும், அதுக்காக இடம் பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்தில் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் ஆலய கும்பாபிஷேகங்கள், எல்லாவித பரிகாரங்கள், பரிகார ஹோமங்களாக ரொம்ப சிறப்பான முறையில் செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், கிரகப்பிரவேசம், திருமண வைபவங்கள் எல்லாமே சிறப்பாக செய்து தரப்படும். தேவையினால் கீழே தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களை, அக்டோபர் மாத ராசி பலனை காண்போமாக. அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. ஆனாலுமே கூட ரிஷபராசி நேயர்களே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான், இன்னொரு பக்கம் மறுபக்கம் சனியுடைய தொடர்பு, ராகு கேதுடைய பிடியில மாற்றிருக்கக்கூடிய குரு, இந்த மாதம் மூணு கிரகங்களுடைய அஸ்தங்கம், செவ்வாய் அஸ்தங்கம், பன்னெண்டாம் அதிபதி அஸ்தங்கம், ஏழாம் அதிபதி அஸ்தங்கம், இரண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் புதன் அஸ்தங்கமாகிறார், குரு வக்ரமாகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்பீர்களேயானால் ரிஷபராசி நேயர்களே எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ரிஷபராசி நேயர்களுக்கு வருமானமாகட்டும் அல்லது வேலை வாய்ப்புகளாகட்டும், செய்தொழில், பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க, நிறையவே அதில் சிக்கல்கள் இருக்குது.
பலவிதமான சிக்கலில் மாட்டின்னு இருக்கக்கூடிய, பணம் கொடுத்து கொடுத்த இடத்துல வராமல் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் இருக்காங்க. பணம் கொடுத்து ஏமாந்தவங்க இருக்காங்க. முதலீடு போட்டு அதில் எடுக்க முடியாதவங்க இருக்காங்க. அதோடு மட்டுமல்லாது இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழிலில் அல்லது வேலை செய்கிறாங்க, நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள், இப்படி எல்லா இடத்திலும் பண முதலீடுகள் இருந்து, தொழிலில் இருந்து, பிஸ்னஸ்லேருந்து, வியாபாரத்திலிருந்து வேலை செய்கிற ஆட்கள் வரையில் பலவிதமான சிரமங்களை சந்தித்து வருகின்ற ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு முக்கியமாக அமைகிறது. இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி குரு நிவர்த்தி ஆகிறார், வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த அக்டோபர் பத்து குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறார். அப்படி வக்ர நிவர்த்தி அடைந்தால் மீண்டும் குருவுடைய ஐந்தாம் அதிபதியுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கின்ற பொழுது ரிஷபராசி நேயர்களே ஒரு நன்மை நடைபெறும். இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அக்டோபர் பத்தாம் தேதி யாருக்கு நல்லது செய்யுதோ இல்லையோ, ரிஷபராசிக்கு நன்மை நடைபெறுகிறது. ரிஷபராசியுடைய பிரச்சனை என்ன? பல கோடியில் இருக்குது. ரெண்டு கோடி ரூபாய், ஐந்து கோடி ரூபாய், நூறு கோடி ரூபாய், இரநூறு கோடி ரூபாய், இப்படி ஒரு பிரம்மாண்டமான கடன் சுமைகள், தவிர்க்க முடியாத கடன் சுமைகள், கட்டவே முடியாது, வெளியிலே வர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த கடன் சுமைகள், இதெல்லாம் ரிஷபராசி நேயர்கள் கடந்து வர வேண்டும். வருவனா சாமி, வந்துடுவனா நான், என்னால் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் இதுவரையிலும் எத்தனையோ ஜோசியர்கிட்ட போயிருக்கலாம், எத்தனையோ பரிகாரங்களை செய்திருக்கலாம். ஆனால் முடியும் முடியாதுன்னு தெளிவாக இந்த மாதிரி ஓப்பனாக சொல்கிறதுக்கு ஆள் கிடைச்சதான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான பதில் உண்டு. அது நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி மற்ற கிரகங்களை காட்டிலும் ரிஷபராசிக்கு நன்மை செய்கிறது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. சரி சாமி, எங்களுக்கு தொழில்துறை எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், அதை சொல்லுங்கள். தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக சிறப்பான முறையில் இருக்கும். தொழிலில் ஒரு சிறு முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை பொதுவாக ஆஃபீஸ் வச்சு பண்ணக்கூடியவங்க, கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகளாக செய்யக்கூடியவர்கள், இப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர்ஸ் அதில் ரெகுலரைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பேமெண்ட்ஸ் பெண்டிங் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட நிவர்த்தி ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. பெண்டிங் இருக்கிற பேமெண்ட் வந்து சேரும். அதே போல் உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் குறையும். அதே போல் உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், பேமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஆர்டர் சம்மந்தப்பட்டது, அல்லது லோன் சம்மந்தப்பட்டது, ரெண்ட்டு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இப்படி பல வம்பு வழக்குகள் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த வம்பு வழக்குகள்லாம் தீருமா, பிரச்சனை செலவு பண்ணலாமா, செலவு பண்ண வேணாமா, இதெல்லாம் ஒரு அட்வைஸ் கேட்டுக்கிறது, உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டுக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, பணம் கொடுத்தல் கொடுக்கல் வாங்கல் அதில் ஈடுபாடு செய்யக்கூடியவர்கள், அதே போல் லேண்ட் பிஸ்னஸ் பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இன்னும் கூட சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, இந்த மாதிரியான பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். குருவுடைய வக்ர நிவர்த்தி நன்மை தரக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு ரீகேப், மீண்டும் ஒரு எழுச்சி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நல்ல முறையில் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த அக்டோபர் மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ரிஷபராசி நேயர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வேலையாக இருந்தாலும், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொழில், எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த அக்டோபர் மாதம் உண்டு. வேலையை இழந்தவர்கள், வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. நல்ல முறையில் வேலை கிடைக்கும். வேலையை இழந்தவர்கள் மீண்டும் வேலைக்கு போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. வெளிநாட்டுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய ட்ரபுள்ஸ், ஸ்ட்ரகிளிங் ஏதாவது இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதுலேயும் நன்மை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசினியர்களே, பதவி ஏற்றம், பதவி முன்னேற்றம், பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. உயர் பதவிகளில் ரேங்க், நல்லா ஹையர் ரேங்கில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியலை பொறுத்தவரையில் ரிஷபராசினியர்களை இந்த மாதம் அரசியலுக்கு உகந்த மாதமாக அமைகிறது. செலவினங்களை குறைத்து கொள்வது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவது போன்ற பல விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல தாங்க சினிமா துறை. சினிமா துறையை பொறுத்தவரையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது.
அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்கு, சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு ரிஷபராசிக்கு கொஞ்சம் எல்லா இடத்துலும் சரிதான், பணங்காசு சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டது, பணம் குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டது, நேம் ஸ்பாயில் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய சங்கடங்களை எல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வேலை வாய்ப்புகளை ரொம்ப குறைவானதாக இருக்கும், வருமானம் குறைஞ்சிருக்கும். ஸோ இப்படிலாம் கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி, சினிமா துறையை சார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான சரியான பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் புதிய முதலீடுகள் ஏதேனும் செய்வதாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஒரு முறை அட்வைஸ் வாங்கி, இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான நேரம் தானா, சரியான நேரமாக இது, இப்போ போட்டால் நமக்கு லாபம் கிடைக்குமா, இப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு அட்வைஸ் கேட்டு அதுக்கப்புறம் முதலீடு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம். குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகள் இருக்கும். ஏன்னா ராசிக்கு நாலாம் இடமாக சொல்லக்கூடிய சூரியன், நாளுக்குடிய சூரியன் பதினைந்து நாட்கள் அங்கே இருக்காருங்க. திரும்பவும் பதினைந்து நாட்கள் துலாத்துக்கு வந்துடுறார். அப்போ ஐந்து ஐந்தாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் வரக்கூடிய சூரியன் நாலுக்குடையவன் அஞ்சாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசினியர்களே, கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் எவ்வளோ எவ்வளோ பெரிய சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய மனகசப்புகள் இருந்தாலும், கணவனோ மனைவியோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் ஏற்று மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தவறுகள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு தவறு தெரிய வரும், தெரிஞ்ச தெரிய வந்ததுன்னா உடனடியாக அது எப்படி சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பிராயச்சித்தங்கள் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சு அதை செய்துண்டு மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தாங்க கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கியம் இதெல்லாமே கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே ஏழில் இருக்கக்கூடிய கேதுவால் என்றும் உங்களுக்கு தடையே நீடித்து வருகிறது. ரிஷபராசிக்கு இருபத்தி எட்டு வயசு, முப்பது வயசு, அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், இன்னும் கூட அவங்களால வந்து அச்சீவ் பண்ண முடியல. ஸோ அப்படிலாம் பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ஏன் இன்னும் திருமணம் நடைபெறவில்லை அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை புதன் செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதோட குருவுடைய தொடர்பும் உங்களுக்கு கிடைக்கிறது. ஸோ குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.